இப்போ ஒரு பையன் வந்து அம்மா கிட்ட வந்து போம்மா நீ கிடைக்காம வேற ஒரு அம்மா கிடைச்சிருக்கலாம்னு அம்மாக்கு எப்படி இருக்கும்? உனக்கு வந்து நான் பிறந்த மாதிரி என்ன கொடுத்தேன் எனக்கு? அதை விட அம்மா நீ எனக்கு கிடைச்சது என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம்மா. என்னம்மா என்னம்மா நீ எனக்கு குறை வச்சிருக்க? இவ்வளவு கஷ்டத்துலயும் எனக்கு எப்பயாவது நீ சாப்பாடு இல்லாமல் கொடு இருந்திருக்கியா? இந்த ட்ரெஸ்ஸாவது எனக்கு அம்மா நீ இருக்கியே அது போதுமா எனக்கு. எத்தனையோ பேர் அம்மா அப்பா இல்லாமல் இருக்காங்க, நீ எனக்காக இருக்கியே. ஆண்டவரும் அப்படிதான் அப்படிதான் நம்ம கிட்ட சொல்றாங்களான்னு பாப்பார். அப்ப அந்த ஆண்டவர் நமக்கு உவந்து கொடுக்க மாட்டாரா? அப்ப ஆண்டவர்கிட்ட போய் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்லணும்? இவங்களை எப்படி வச்சிருக்கே, அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? இப்படியே நீ வாழ்ந்துட்டு போயிடு. இப்படி ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்தில் போய் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா பாடுவீங்களா? குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை சொல்லுங்க. எனக்கு எந்த குறையும் இல்லையா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன